ஒன்றுமே இல்லை. நாற்பத்தோரு வழக்கில் வேலைக்காரன் பேரில் போட்ட வழக்குக்கும் பெரிய பட ப்ரொடியூசர் பேரில் இருக்கிற வழக்குக்கும் வித்தியாசம் இல்லை. இவங்களுக்கும் இந்த டாஸ்மார்க் ஊழலுக்கும் என்ன வழக்கு நிலுவையில் இருக்குது? வீட்டுக்கு சீல் வைக்கிறதுக்கு உனக்கு என்ன அதிகாரம் இருக்குது? கடைசியில் நேற்று அச்சாம்பார் ஹைகோர்ட்டில் டாஸ்மார்க் ஊழல் ஆயிரம் கோடின்னு பரபரப்பாக பேசப்பட்டது. இடி உள்ளே பூந்து டாஸ்மார்க் அதிகாரிங்க எல்லாரையும் வீட்டில் பூந்து விசாகன் வீட்டுக்கு போயிட்டு விசாகன் ஒய்ஃபை கூப்பிட்டு போயிட்டு என்னென்னமோலாம் விசாரணைலாம் நடத்துனாங்க. நாற்பத்தி ஒரு குற்றவியல் வழக்கு ஃபைல் பண்ணதை வச்சு தான் இந்த வழக்கை வந்து தூசி தட்டியிருக்காங்க. நாற்பத்தோரு வழக்குலேயும் வந்து கிரிமினல் வழக்குங்க ஊழலுங்க நடக்குது. அது சம்மந்தமாக கிரிமினல் ப்ரொசீடிங்ஸ் போயின்னு இருக்கு, விசாரணைலாம் போயின்னு இருக்கு மாநில அரசாங்கத்தால். எப்படியாவது உதயநிதி ஸ்டாலினை அரெஸ்ட் பண்ணணும், ஆயிரம் கோடி ஊழல் அப்படின்னு ஒரு பெரிய சீனை கிரியேட் பண்ணி அது உதயநிதி ஸ்டாலினுடைய யார் ஒன்றாலும் போய் பார்க்குறாங்க அவருடைய நெருங்கிய நண்பர்கள்னு சொல்லிட்டு ஆகாஷ் பாஸ்கரன், விக்ரம் ராஜேந்திரன், ஆகாஷ் பாஸ்கரன் வந்து ப்ரொடியூசர், அவங்களும் டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃபீஸு சினிமா லைனில் நடிக்கிறாரு, போகிறாரு, வராரு. ரெட் ஜெயின் ஒரு டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃபீஸ் வச்சுருக்காங்க, சினிமா லைனில் இருக்காங்க. அதனால் அவங்க உண்டு அவங்க உண்டு பேசுவாங்க. பேசுறதுனால எல்லாமே உதயநிதி ஸ்டாலினுடைய பணம் கைமாறிடுச்சு, இவங்க எல்லாம் பிளாக் மணி எல்லாம் ஒயிட் மணியாக சினிமாவில் கொண்டு போய் ஒயிட் ஆக்குறாங்க. சின்ன சின்ன படங்கள்லாம் இன்றைக்கி நல்லா போகுது, பெரிய படங்கள்லாம் ஒன்றுமே கிடையாது. செட்டிங் போட்டு விற்கிற போட்டு செலவு பண்ணி மணிரத்னம் படம் பாருங்க, கமல்ஹாசன் படம் ஓஹோ ஓஹோன்னு பெருசாக பேசுனாங்க. அவருடைய நடிப்பு அவருடைய படம் போல. ஆனால் சாதாரண மாமன் படம், டூரிஸ்ட்டு ஃபேமிலி படம்லாம் பின்னி எடுத்துருச்சு, எல்லா மக்களையும் சென்டிமெண்ட்டாக ஆக்கிடுச்சு. சினிமா வந்து அதுதான் சினிமா. இவங்க உடனே ஒரு ஆயிரம் கோடி ஊழல் பரபரப்பாக பேசுனாங்க. ஆடேங்கப்பா, உதயநிதி ஸ்டாலின் கைது உறுதி. முதல்வர் குடும்பத்தில் டெல்லி டெல்லி கட்சியில் இருக்கிற ஆம் ஆத்மி மாதிரி தமிழ்நாட்டில் உறுதின்னு சொல்லி பரபரப்பாக பேசப்பட்டு எதிர்கட்சிக்காரங்களும் ரொம்ப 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 பேசினாங்க. கடைசியில் நேற்று அச்சாம்பார் ஹைகோர்ட்டில் இவங்களை வீட்டுக்கு சீல் வைக்கிறதுக்கு உனக்கு என்ன அதிகாரம் இருக்குது, இவங்க வீட்டுக்கு நோட்டீஸ் ஓட்டுறதுக்கு உனக்கு என்ன அதிகாரம் இருக்குது, இவங்களுக்கும் இந்த டாஸ்மார்க் ஊழலுக்கும் என்ன வழக்கு நிலுவையில் இருக்குது? ஒன்றுமே இல்லை. நாற்பத்தோரு வழக்கில் வேலைக்காரன் பேரில் போட்ட வழக்குக்கும் பெரிய பட ப்ரொடியூசர் பேரில் இருக்கிற வழக்குக்கும் வித்தியாசம் இல்லை. இவனுக்கு ஏதாவது சீட்டிங் பண்ணாங்கன்னு ஏதாவது ஒரு கேஸை கிரியேட் பண்ணி போய் போட வேண்டியது தானே. இடி நேரடியாக இடி போக முடியாது. இன்கம் டேக்ஸ் ரைடு விட்ருக்கணும், அதில் ஏதாவது பணங்க மாட்டியிருக்கணும், அந்த விஜிலன்ஸ் ஏதாவது கேஸ் ஃபைல் பண்ணியிருக்கணும், அந்த கேஸ் வழியாக அமலாக்கத்துறை உள்ள நுழையும், அமலாக்கத்துறை உள்ள நுழைஞ்சால் சிபிஐ உள்ள நுழையும். இப்படி தான் பின்னி பெடல் எடுப்பாங்க மத்திய அரசாங்கம். இன்கம் டேக்ஸ் அவங்க தான், சிபிஐ அவங்க தான், அமலாக்கத்துறை அவங்க தான். ஆனால் சட்டம் எல்லாருக்கும் ஒன்று, எல்லாருக்கும் சட்டம் ஒன்று. என்ன ஆயிடுச்சு நேற்றுக்கே? திணறி போயிட்டு நாங்கள் சீல் வச்சதை நோட்டீஸை சீலை விட்ரா பண்ணு, சீல் வைக்கல நோட்டீஸ் தான் ஓட்டணுன்னாங்க. சீல் வச்சானுங்க, நோட்டீஸ் ஓட்டினானுங்க, எல்லாத்தையும் விட்ரா பண்ணுறேன், சீஸ் பண்ணதை எல்லாத்தையும் ஹேண்ட் ஓவர் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லி முடிச்சிட்டானுங்க. என்ன ஆச்சு இப்போ? அதாவது திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிற வழக்கறிஞர்களெல்லாம் சட்டத்தினால் வந்து அவங்கள வெல்ல முடியாது, சட்ட போராட்டத்தால் அவங்கள சீண்டி கூட பார்க்க முடியாது. அவ்வளோ ஜாம்பவான்கள் இருக்காங்க சட்ட வல்லுநர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தில். எதையும் சந்திப்பாங்க. எடப்பாடி வந்து கொடுக்கவே முடியாது கலைஞருக்கு கடலோரத்தில், நாங்கள் நீதிமன்றத்தில் போட்டு அடித்து வாங்கி பண்ணிடல. சட்டம் எல்லாருக்கும் ஒன்று தான். அமலாக்கத்துறை வந்து திண்டாட்டத்தில் தான் இனி இனி ஒவ்வொரு வழக்கும் அமலாக்கத்துறை எடுத்து காலை வைக்கிறத பொறுத்து இருக்குது. அதையும் சந்திப்பாங்க திமுககாரங்க. திராவிட மாடல் ஆட்சியில் இருக்கிற சட்ட வல்லுநர்கள்லாம் சாதாரண ஆளுங்க கிடையாது. அதனால் அமலாக்கத்துறையினுடைய எல்லா வழக்குமே வந்து டமால் பெருசாக பா பார்த்தாங்க, நடைமுறைக்கு வரல. அமலாக்கத்துறை இதை டாஸ்மார்க் கேஸ் வந்து புஷ்பானமாகி போச்சு.